Good morning students. இன்னைக்கு தேர்ட்டி டேஸ் ஸ்டடி பிளான்ல இன்னைக்கு டே த்ரீயோட ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். Important questions என்னென்னு கொடுத்துருக்கேன். இந்த சம்ஸை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஃபைவ் மார்க்கில் ஃபோர் இம்பார்ட்டன்ட் கொஷின் கொடுத்துருக்கேன். சிக்ஸ்த் யூனிட்லேருந்து example six point two eight, six point three one, six point two two, அப்புறம் எக்ஸசைஸ் சம்மில் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீல கொஷின் நம்பர் த்ரீ. இந்த சம்ஸ் நாலுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க். இந்த நாலு ஃபைவ் மார்க்லேருந்து ஒரு ஃபைவ் மார்க் நம்மளுக்கு பப்ளிக் எக்ஸாம்ல கண்டிப்பாக வரும். நெக்ஸ்ட் டூ மார்க்கில் ஃபோர் கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின் கொடுத்துருக்கேன். யூனிட் சிக்ஸில் எக்ஸசைஸ் நம்பர் சிக்ஸ் பாயிண்ட் டூவில் கொஷின் நம்பர் ஒன். இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் யூனிட் ஃபைவ்ல பார்க்கலாம். யூனிட் ஃபைவ்ல example sum five point nineteen, five point two one, five point three five. இந்த மூணு எக்ஸாம்பிள் சம்மும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது மூணுமே டூ மார்க்ஸ். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் இந்த சம்ஸில் டிஃபிகல்ட்டாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நான் இந்த சம்ஸை ஒர்க் அவுட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன்.